டிசம்பர் ஆறு பயங்கரவாத எதிர்ப்பு நாளில் வக்ஃபு சொத்துக்களை அபகரிக்க சட்டமையற்றக்கூடிய ஒன்றிய அரசை கண்டித்தும் பள்ளிவாசல்களையும் வீடுகளையும் தொடர்ந்து இடித்து வரக்கூடிய ஒன்றிய பாசிச அரசுக்கு எதிராகவும் ஆய்வு என்ற பெயரில் பள்ளிவாசல்களை கபலீகரம் செய்கின்ற பாசிச ஒன்றிய பிஜேபி அரசுக்கு எதிராக தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்ற கழகத்தின் தலைமையில் நடக்கக்கூடிய இந்த மக்கள் திறள் கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு தலைமை ஏற்றிருக்கக்கூடிய தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தின் மாநில அமைப்பு செயலாளர் மரியாதைக்குரிய சகோதரர் ஷேக் முகமது அலி அவர்களே வரவேற்புரையாற்றிய சகோதரர் அப்துல் சலாம் அவர்களே முன்னிலை ஏற்றிருக்கக்கூடிய பொறுப்பாளர்களே கண்டன உரையாற்ற வருகை தந்திருக்கக்கூடிய இந்தியா கூட்டணியின் அனைத்து கட்சி பெரியோர்களே தோழர்களே இந்த நிகழ்வை தமிழ்நாட்டில் இன்றைக்கு பத்து இடங்களில் முன்னெடுத்து தொடர்ந்து பாசிசத்திற்கு எதிராக தன்னுடைய குரலை வலிமையாக பதிவு செய்து வரக்கூடிய தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தின் தலைவரும் சட்டமன்ற உறுப்பினருமான பெருமதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய பேராசிரியர் ஐயா ஜவாஹிருல்லா உள்ளிட்ட அனைத்து தோழர்களுக்கும் அன்பான வணக்கம் அருமை சகோதரர்களே கண்டன ஆர்ப்பாட்டத்தினுடைய நோக்கத்தை பற்றி அனைவருமே அறிவீர்கள் அதுவும் குறிப்பாக டிசம்பர் ஆறு பாபர் மசூதி இடிக்கப்பட்ட நாளில் அனைத்து வருடங்களிலும் தொடர்ந்து இந்த நாளில் மத நல்லிணக்க நாளாகவும் இஸ்லாமிய அமைப்புகள் முன்னெடுத்து வருகிறார்கள் அந்த வகையில் இன்றைக்கு இந்த பாசிச பிஜேபி அரசு எப்படி இருக்கிறது என்பதை சொல்லுவதற்கு முன்னால் இஸ்லாமிய சகோதரர்களும் சகோதரிகளும் இந்தியா என்ற ஒரு நாடு உருவாவதற்கு எப்படி அடித்தளத்தை இட்டார்கள் என்பதை இந்து சகோதரர்களிடத்திலே நாம் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம் என்னன்னா இஸ்லாமியர்கள் எல்லாம் எங்கிருந்தோ வந்தவர்கள் மாதிரியும் எங்கிருந்தோ குதித்தவர்கள் போல இங்கே கட்டமைத்து கொண்டிருக்கிறார்கள் மீண்டும் மீண்டும் அதை கட்டமைப்பதற்கு இருக்கக்கூடிய இந்துத்துவ ஆர் எஸ் எஸ் கூட்டம் தொடர்ந்து முயற்சி செய்து கொண்டே இருக்கிறது அவர்களிடத்தில் நாம் அழுத்தமாக சொல்ல வேண்டிய மிக முக்கியமான செய்தி ஒன்று இருக்கிறது இந்தியா என்று இன்றைக்கு எந்த நாட்டை நாம் சொல்லுகிறோமோ இந்திய தேசம் என்று பிஜேபி சொல்லுகிறதோ இந்திய தேசியம் என்று அவர்கள் எதை சொல்லுகிறார்களோ அந்த இந்தியா உருவாவதற்கு அதிகப்படியான ரத்தம் சிந்தப்பட்ட ஒரு மதம் இருக்கும் என்றால் அது இஸ்லாமிய சகோதரர்களும் சகோதரிகளுமாக தான் இருந்திருக்கிறார்கள் அந்த வரலாற்றின் அடிப்படையிலே இந்திய சுதந்திர போராட்டத்துக்கும் இந்தியாவில் இருந்த ஒரு அமைப்புக்கு மட்டும்தான் சம்பந்தமே கிடையாது அப்படி இந்திய விடுதலை போராட்டத்தில் உயிர் பலிக்கும் ஆளாகாமல் மன்னிப்பு கடிதம் ஏற்று எழுதி கொடுத்து வெளிவந்த ஆர் எஸ் எஸ் கூட்டத்திற்கு இஸ்லாமியர்களை பற்றி பேசுவதற்கு எந்த விதமான உரிமையோ தகுதியோ கிடையாது என்பதை நாம் சொல்லியே ஆக வேண்டும் பற்றி மறைந்த ஐயா ஏஜி நூராணி அவர்கள் எழுதிய ஒரு புத்தகத்தில் ஒரு மூன்று வரிகள் இருக்கும் அதையும் நான் இங்கே சொல்லுவதற்கு கடமைப்பட்டிருக்கிறேன் அந்த மூன்று வரிகளில் தோட்டத்திற்கு ரத்தம் தேவைப்பட்ட போது எங்களுடைய ரத்தத்தை கொடுத்தோம் ஆனால் தோட்டம் உருவான பின்பு நீங்கள் யார் என்று கேட்கக்கூடிய கொடுமை என்ற ஒரு உருது கவிதையை மேற்கோள் காட்டியிருப்பார் அப்படி இந்தியா என்ற ஒரு நாடு உருவாவதற்கு அடிப்படையாக அடித்தளமான போராட்ட களங்களில் நின்ற இஸ்லாமியர்களை இன்றைக்கு வேற்றாள்களாக அந்நியர்களாக பார்க்கக்கூடிய சூழலை இந்தியாவில் வட இந்தியாவில் அவர்கள் உருவாக்கி விட்டார்கள் அப்படி உருவாக்கிய சூழலில் ஒரே ஒரு மாநிலம்தான் துணிந்து சொல்லுகிறது இஸ்லாமியர்களுக்கு ஒரு பிரச்சனை என்றால் இந்தியா கூட்டணி முழுவதும் ஒரே மேடையில் அமரும் என்று சொல்லக்கூடிய ஒரே மாநிலமாக தமிழ்நாடு மட்டும்தான் இருக்கிறது என்று சொன்னால் இந்த மண்ணிலிருந்து பாசிச சக்திகளை நாம் தோல் காட்ட கடமைப்பட்டிருக்கிறோம் எதை நோக்கி நம்முடைய பயணம் இருக்கிறது இருக்க வேண்டும் என்பதை தெளிவுபடுத்த கடமைப்பட்டிருக்கிறோம் அப்ப முதலில் எதை நோக்கி நம்முடைய பயணம் இருக்க வேண்டும் என்று சொன்னால் இந்திய அரசமைப்பு சட்டத்தை வழங்கிய புரட்சியாளர் அம்பேத்கருடைய நினைவு நாள் இன்று அம்பேத்கர் அவர்கள் எழுதிய அந்த அரசமைப்பு சட்டத்தில் நேர் எதிரான கொள்கையை கொண்டது ஆர் எஸ் எஸ் பிஜேபியும் அததான் தத்துவம்னு சொல்றோம் இன்றைக்கு உத்தரப்பிரதேசத்தில் புல்டோசரை வைத்து நினைப்பதற்கே நமக்கு இப்படி எல்லாம் நடக்குமா ஒரு மாநிலத்தில் நினைக்க கூடிய அளவிற்கு ஒரு லட்சத்திற்கும் மேற்பட்ட வீடுகளை இடித்து தரைமட்டமாக்கி இருக்கிறார்கள் ஆனா என்ன வியப்புன்னு கேட்டீங்கன்னா அதுக்கு தமிழ்நாட்டில் இருக்க பிஜேபிக்காரவங்க இந்துத்துவவாதிகள் ஆரிய கை ஒரு காரணம் சொல்றாங்க விவாதத்திலையும் வந்து அதே காரணத்தை சொல்றாங்க தவறு செய்தால் தண்டனையை அனுபவிக்க வேண்டாமான்னு சரி தவறு செய்தார்கள்னே வைத்து கொண்டால் கூட அந்த தவறை விசாரிப்பதற்கு அந்த குற்றத்தை விசாரிப்பதற்கு நீதிமன்றம் இருக்கின்ற போது அதை யோகி ஆதித்யநாத் என்ற சாமியார் கையில் எடுக்கிறார் என்று சொன்னால் உண்மையாகவே இந்தியா ஜனநாயக நாடாக தான் இருக்கிறதா என்ற கேள்வியை நாம் எழுப்ப வேண்டும் இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா சட்ட ரீதியாக குற்றம் சுமத்தப்பட்ட ஒருவர் இருப்பார்ல இவங்களோட வாதத்துக்கே வச்சுக்கிட்டா கூட அது கிரிமினல் குற்றம்னு சொல்றாங்க சொல்கிறாங்க இவர்களெல்லாம் தேச விரோத செயலில் ஈடுபட்டார்கள்னு சொல்றாங்க ஒருவேளை அவர்களுடைய வாதத்தின்படி கிரிமினல் குற்றத்தையே அவர்கள் செய்திருந்தாலும் கூட அவர்கள் வீட்டை இடித்து தரை மட்டுமாக்குவதற்கு யார் ஃபாசிச யோகி ஆதித்யநாத்திற்கு உரிமை கொடுத்தது இந்த கேள்வியை பொதுச்சமூகம் கேட்க வேண்டாமா நாளைக்கே ஏதாவது ஒரு இஸ்லாமிய சமூகத்தை சார்ந்த முதல்வர் முதலமைச்சர் வீட வேண்டாம் குடிசைய அகற்றி விட்டால் இந்தியா இப்படி அமைதியாக இருக்குமா அப்ப இஸ்லாமியர்கள் மீது எந்த தாக்குதலை நடத்தினாலும் கேள்வி கேட்க யாரும் இல்லை என்ற தைரியத்தை உத்தரப்பிரதேசத்திற்கு கொடுப்பது இந்தியாவை ஆளக்கூடிய பிரதமர் மோடி என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் இதுல அந்த யோகியவான்கள் மாதிரி என்ன திரும்ப திரும்ப சொல்றாங்கன்னா தவறு செய்தவர்களுக்கு நாம் தண்டனை கொடுக்க வேண்டாமா சரி கொடுங்க அதானியை பற்றி அமெரிக்க உச்ச நீதிமன்றமே காரி உமிழ்கிறதே அதானிக்கு தண்டனை கொடுக்க வேண்டாமா அதானியை பற்றி மோடி வாய் திறக்க வேண்டாமா அதானியை பற்றி நாடாளுமன்றத்தில் பேச வேண்டாமா இதையெல்லாம் திசை மாற்றுவதற்காக தான் இஸ்லாமியர்களை சிறுபான்மையினர் மக்கள் மீதான தாக்குதலை நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டிருக்கிறார்கள் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தின் மூலமாக நாம் யாரோடு உரையாடலை அதிகப்படுத்த வேண்டும் என்று சொன்னால் இந்து சகோதரர்களோடு தான் அவர்கள் கிட்ட போய் சொல்லணும் உங்களுக்கு உண்மையான எதிரி யார் இஸ்லாமியர்களா இந்துக்களுக்கு ஒருவேளை எதிரிகள் என்று ஒருவர்கள் இருந்தால் அது எப்படி இஸ்லாமியர்களாக இருக்க முடியும் கொரோனா பாதிக்கப்பட்ட போது கொத்து கொத்தாக மனித உயிர்கள் செத்தப்ப சொந்த அப்பாவை போய் மகன் பார்க்க முடியல செத்து கிடந்தாலும் அம்மா போய் பிள்ளைய பார்க்க முடியல அந்த நேரத்தில் அந்த உடல்கள் இந்து உடலா இஸ்லாமிய உடலா கிறிஸ்தவ உடலா நாத்திக உடலா என்று பார்க்காமல் தூக்கி சுமந்து அடக்கம் செய்தவர்கள் மனிதநேய மக்கள் கட்சியை சார்ந்த தோழர்கள் இத இந்து சகோதரர்கள் கிட்ட நம்ம சொல்ல கடமைப்பட்டிருக்கோம் உங்களுக்கு யாருப்பா எதிரி ஒன்னெல்லாம் தொட்டாலே தீட்டு பார்த்தாலே பாவம்னு சொன்ன பார்ப்பனியம் தான் நமக்கு எதிரியே தவிர நம்மோடு தோளோடு தோள் நிற்கக்கூடிய இஸ்லாமியர்கள் நமக்கு எதிரிகள் கிடையாது சரி நீங்க அப்படியே கணக்குக்கு வந்தாலும் எந்த இடத்தில் இந்துக்களுடைய இடத்தை இஸ்லாமியர்கள் தட்டி பறித்தார்கள் அந்த டேட்டா வேணும்ல அந்த கணக்கு வேணும்ல ஒன்றிய அரசினுடைய அதிக பணியிடங்களில் இருப்பது இஸ்லாமியர்களா இன்னைக்கு இருக்கக்கூடிய ஐஏஎஸ் ஐபிஎஸ் ரேங்கிங்ல அதிகம் இருப்பது இஸ்லாமியர்களா இந்தியாவில் இருக்கக்கூடிய பெரும் பணக்காரர்கள் வரிசையில் இஸ்லாமியர்கள் இருக்கிறார்களா இந்தியாவில் இருக்கக்கூடிய குரூப் ஏ குரூப் பி சொல்லக்கூடிய உயர்தர பதவிகளில் இஸ்லாமியர்கள் அதிகம் இருக்கிறாங்களா யார் இருக்கா இந்துக்கள் என்று சொல்லப்படக்கூடிய பிற்படுத்தப்பட்ட மிகவும் பிற்படுத்தப்பட்ட ஓபிசி எஸ்சி எஸ்டி மக்களுடைய இடங்களை தட்டி பறிப்பது ஆரிய பார்ப்பனியம் தானே தவிர இஸ்லாமிய சகோதரர்கள் இல்லை என்ற செய்தியை நாம் சொல்ல உண்மையான எதிரிகளை அடையாளப்படுத்த கூடாது என்பதற்கான பொய்யான எதிரிகளை உருவாக்குவார்கள் அதுக்கு தமிழ்நாட்டிலே ஒரு எடுத்துக்காட்டு இருக்கு எங்க நம்ம ஹிந்தி சமஸ்கிருதத்தை பேசிட கூடாதுன்னு டக்குன்னு இங்க இருக்கக்கூடிய தமிழ் தேசிய ஆரிய தமிழ் தேசிய படைகள் கிளம்பிடும் நம்ம தமிழ் படைகள் திராவிடத்தை எதிராக நிறுத்தும் பொய்யான எதிரிகளை கட்டமைத்து கட்டமைத்து உண்மையாகவே இந்துக்களுடைய எதிரி யார் என்பதை இந்துக்களையே யோசிக்க விடாமல் செய்திருக்கிறார்கள் அப்ப இந்த நேரத்தில் யாருடைய ஒற்றுமை தேவை என்று சொன்னால் இஸ்லாமிய சகோதரர்களுடைய ஒற்றுமை எல்லா நேரத்திலும் இந்தியாவில் தேவைப்படுகிறது என்பதை தான் மனிதநேய மக்கள் கட்சியினுடைய மேடை மீண்டும் மீண்டும் கொண்டிருக்கிறது இது கண்டன ஆர்ப்பாட்டம் தான் அரசை நாம் இது தெரியப்பட வேண்டும் என்று சொல்லுகிறோம் அந்த நேரத்தில் கூட எனக்கு முன்பாக பேசிய மூத்தவர் ஐயாவோட பேர் தெரியல அவர் பேசுகிற போது ஒரு செய்தியை குறிப்பிட்டார் எத்தனை பேர் கவனித்தோம்னு தெரியல அவர் பேசுகிற போது இஸ்லாமியர்களை ஒன்று கூடுங்கள் நாம் இவர்களுக்கு எதிராக அணி திரண்டு அவர்களை போய் அடிப்போம் உதப்போன்னு வன்முறையை தூண்டல அது இவர்களுடைய வேலையும் சொல்லாமல் அவர் சொன்ன செய்தி இஸ்லாமிய சொந்தங்களே கல்வியாளர்களை அதிகமாக உருவாக்குங்கள் அதிகாரிகளை உருவாக்குங்கள் அதுவும் செய்தி கிடையாது கல்வியாளர்களை அதிகாரிகளை உருவாக்குங்கன்னு சொன்னதோடு அவர் நிறுத்தல கல்வியாளர்களை அதிகாரிகளை உருவாக்கி யோகி ஆதித்யநாத் மாதிரி மாறுங்கன்னு சொல்லல இந்துக்களை எதிரிகளாக சமூகத்தில் இந்த மேம்பாட்டிற்காக சமுதாயத்தினுடைய அமைதிக்காக பாசிசத்தை எதிர்ப்பவர்களாக இருங்கள் என்றுதான் அவர் அறிவுரையை சொல்லுகிறார் இதுதானே ஒரு மக்களுக்கு தேவை இளைஞர்களுக்கு என்ன தேவை திரும்ப திரும்ப நாம எல்லா மேடையிலையும் சொல்றோம் வன்முறையை தூண்டுவதோ வன்முறைக்கு அடியாவதோ அல்லது வன்முறைக்கு பலியாக பார்த்து மகிழ்ச்சி அடைவதோ இன்னைக்கு நல்லா இருக்கலாம் ஆனால் ஒன்றை இளைஞர்களும் இளைஞர்களும் தெரிந்து கொள்ள வேண்டும் ரொம்ப நாளைக்கு எல்லா முடிவுக்கு வந்திருக்கிறது பிஜேபி மோடியினுடைய நிச்சயம் முடிவுக்கு வந்தே தீரும் எப்படி வராம இருக்கும் என்ன வேண்டுமானாலும் செய்யலாம் கேட்பதற்கு எதிரில் யார் இருக்கிறார்கள் என்ற திமிரில் நிறைய பண்ணிக்கிட்டு இருக்காங்க கணக்கு வழக்கு இல்லாம பண்றாங்கிட்ட என்ன சொல்லணும்னு கேட்டா இஸ்லாமியர்களுக்காக நடத்தப்படக்கூடிய கண்டன ஆர்ப்பாட்டம் பயங்கரவாத நாளினுடைய எதிர்ப்பு ஆர்ப்பாட்டம் ஆனால் அந்த ஆர்ப்பாட்டத்தில் அவர்களுடைய முழக்கம் யாருக்காக இருக்கிறது என்று சொன்னால் மணிப்பூரில் பாதிக்கப்படக்கூடிய கிறிஸ்தவ மக்களுக்கும் சேர்த்து இங்கே கண்டன முழக்கத்தை எழுப்புகிறோம் என்று சொன்னால் இன்றைக்கு இந்தியா முழுமையும் அச்சுறுத்தலில் இருக்கிறது யார அவங்க விட்டு வச்சாங்க இஸ்லாமியர்களுடைய வீடுகள் இடிக்கப்படுறது கேட்கறதுக்கு நாதி இல்லைன்னு நினைச்சாங்க உச்சநீதிமன்றம் நீதிமன்றம் மண்டையிலேயே கொட்டுச்சு ஆனா உச்ச வந்து எப்பயுமே கொஞ்சம் லேட் ரியாக்ஷன் தான் நடக்கும் எல்லாம் இடிச்சு தரமட்டமாக்கி ஒரு லட்சம் வீட்டுக்கு பிறகு ரியாக்ஷன் கொடுத்தாங்க இப்பெல்லாம் நமக்கு எப்படி இருக்குன்னா அட்லீஸ்ட் இப்பவாது இந்த சிஸ்டத்துக்கு உயிர் வந்துச்சேன்னு சேர்ந்து நினைக்கக்கூடிய அளவு இருக்குதான் இன்றைக்கு நீதிமன்றங்களுடைய செயல்பாடுகள் இருக்கு அப்ப அவங்க சொன்ன ஒரு வார்த்தை என்னன்னு கேட்டா அடிப்படையாக ஒரு மனிதருக்கு இருக்க வேண்டிய மாண்பு வீடு அந்த வீடை ஒரே நாளில் நாதியற்றவர்களாக அவர்களை ஆளாக்குகிற போது இந்தியாவை ஆளக்கூடிய பிரதமர் மோடி அப்படி இப்படி அவர் போனார்னா ரஷ்ய போராட்டத்தையே போரையே நிறுத்திடுவாருன்னு சொல்லக்கூடிய அவர்கள் இதை பார்த்து மௌனம் சாதிக்கிறார்கள் என்று சொன்னால் பின்னாடி இருந்து அவர்களை இயக்குவது ஆர் என்ற மிக மோசமான சர்வாதிகார வன்முறை கும்பல் என்று சொல்லப்படக்கூடிய அந்த இயக்கம் தான் அந்த இயக்கத்தினுடைய அடிவருடிகளாக தமிழ்நாட்டில் வந்துகிட்டு நாங்கள் உங்களை இல்லாம ஆக்கிடுவோம் பேச விட மாட்டோம் பேசனீங்கன்னா அடிக்க வருவோம் திமறு பண்ணுவோம் சொன்னா ஒட்டுமொத்தமாக அவர்களுடைய வாளை நறுக்க கூடிய மாநிலமாக தமிழ்நாடு தான் இருக்கிறது மீண்டும் இருக்க வேண்டும் என்பதற்காக தான் நம்மை நாம் உயிர் பூட்டிக் கொள்ளுகிறோம் இரண்டு செய்திகளை சொல்லி நான் நேரத்தின் அருமை கருதி நிறைவு செய்கிறேன் அருமை தோழர்களே சகோதரர்களே இந்தியா முழுமையிலும் இஸ்லாமியர்கள் மட்டுமல்லாமல் கிறிஸ்தவர்கள் மட்டுமல்லாமல் பகுத்தறிவை பேசக்கூடிய அறிவியலை பேசக்கூடிய எல்லோருக்கும் எதிரானது இந்த பாசிச பிஜேபி அவர்களுடைய உச்சபட்சம் எதுன்னு கேட்டீங்கன்னா பகுத்தறிவை பேசக்கூடியவர்களை சுட்டு கொன்றவர்கள் ஆர் கிளை அமைப்பான சனாதன் சன்ஸ்தா இவங்க கேக்குறாங்கல்ல அமைதியே உருவானவர்கள் நாங்கள் எங்க யாரு பிரச்சனைக்கும் போக மாட்டோம் சொல்றாங்கல்ல அந்த ஆர் கிளை அமைப்பான சனாதன் சன்ஸ்தா நரேந்திர தபோல்கர் கல்புர்கி கௌரி லங்கேஷ் போன்ற பகுத்தறிவாளர்களை சுட்டு கொன்ற போது அவர்கள் பகுத்தறிவை பேசினீர்கள் அதனால சுட்டு கொண்டோம் அடுத்து வந்தாங்க இஸ்லாமியர்களுடைய பாபர் மசூதியை தொடங்கி மசூதிகளை தோண்டி கொண்டிருக்கிறார்கள் இது அனைத்திற்கும் அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு காரணம் நம்முடைய மதத்தை மீட்கிறோம் என்று சொல்லுகிறார்கள் ஒரே ஒரு கேள்வியை மட்டும் எழுப்பி நான் நிறைவு செய்கிறேன் அருமை சகோதரர்களே இந்து சகோதரர்களே இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் சேர்ந்து மற்ற பொதுவான சிந்தனை இருக்கக்கூடிய முற்போக்காளர்கள் சேர்ந்து இந்து கோவில்கள் அடியில் தோண்டினால் புத்த விகாரங்கள் வரக்கூடும் எனவே உங்களையும் நீங்கள் தற்காத்து கொள்ளுங்கள் இஸ்லாமியர்களை அவர்களை தற்காத்துக் கொண்டு நம்மையும் அவர்கள் பாதுகாத்து நிற்பார்கள் பாசிசம் வீழட்டும் மதவெறி மாய்ப்போம் மனிதநேயம் காப்போம் நன்றி வணக்கம்